F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய நேர்காணலுக்காக வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
சார், விஜய் அவர்களுடைய வருகை வந்து தமிழ்நாட்டுல ஏகோபித்தமான ஒரு வரவேற்பை கொடுத்திருக்குதுன்னே சொல்லலாம். ஆனா இந்த வருகை வந்து குறிப்பா எத்தனை கட்சிகளை பாதிச்சாலும் நாம் தமிழருடைய பாதிப்பு வந்து பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாம் தமிழர் கட்சிக்கு விஜய் வருகையால் பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி எல்லாரையும் விட முதல்ல ஆஹ் உணர்த்தியவர் யாருன்னா சீமான் தான்.
ம்.
ஏன்னா விஜய் வந்து மாநாடு கூட்டத்துக்கு முன்னாடி விஜயோட அரசியல் முதல் அரசியல் பேச்சு பேசுறதுக்கு முன்னாடியே வந்து விஜய் தன்னோட பேசிட்டு இருக்காரு, கூட்டணி கூட்டணி கன்ஃபார்ம் இப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு.
ம். ம்.
ஆனால் விஜய் எந்த இடத்துலையுமே சீமானை சந்தித்ததாகவோ சீமான் கூட்டணி போவது எங்கேயுமே சொல்லலை. விஜயோட விஜய் சொல்ல விஜய் கூட விஜய் தரப்புல புசி ஆனந்தோ அவங்க ஆதரவாளர் யாருமே சொல்லல.
ம்.
சீமான் மட்டும் தான் சொல்லிட்டு இருந்தோம் ஒரு மாசம் விக்கிரவாண்டியில விஜய் எனக்கு விஜய் எனக்காக தான் விஜய் வாக்காளர் எனக்கு தான் ஓட்டு ஓட்டு போடுவாங்க, இந்த பாராளுமன்றத்துல வந்து மைக்கை கையில் எடுக்கணும், மைக்கை மைக் சின்னத்துக்கு விஜய் ஓட்டு கேட்கிறார் அப்படின்னா பிரச்சனை பண்ணாங்க. ஸோ விஜய் வந்து பெரிய ஃபோர்ஸ் சீமான் தான் ரெக்கக்னைஸ் பண்ணாரு. த விஜயால் தன்னோட தன்னோட வாக்கில் பாதிக்கப்படும் சீமான் தான் ரெக்கக்னைஸ் பண்ணாரு. இப்போ அவரே தான் விஜய் வந்து விஜய் விஜய் எடுத்து அங்கே பேசி பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இதுவரை சீமான் நிலைப்பாடு என்ன, யாருன்னு கூட்டணி இல்லை, தனிச்சு தான் போறோம் அப்படின்ற நிலையில் இருக்காரு. அப்படி இருக்கிற நிலையில ஒருத்தர் அப்படி ஒரு மனநிலை இருக்கிற ஒரு நபர் எதற்காக வாக்கு வங்கி நிரூபிக்காத விஜயோடன் கூட்டணி போ கூட்டணி நீங்க அறிவித்து அறிவித்தார்? விஜய் வாக்கு வங்கி நிரூபிக்க வச்சு அவரோட சொன்னா பரவாயில்ல, அது கூட தேவை, because யாருடன் கூட்டணி இல்லை மக் அப்படின்றத உங்க நிலைப்பாடு. அப்ப விஜயோட ஏன் கூட்டணி போறீங்கன்னா அப்படின்னா உங்க மனசுலயே ஒரு ஒரு அச்சம் வந்திருக்கு, விஜயால் உங்கள் வாக்கு வங்கி பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு அச்சம் வந்திருக்கு.
ம்.
அதுக்கேற்றால் தான் கொஞ்சம் விஜய் இருக்க ஸ்டாண்ட்ஸ் ஆகட்டும், சரி விஜய் சில சில விஜய் பின்னால் கோவப்படி எல்லாம் இளைஞர்கள் ஆகட்டும் அப்படிதான் காட்டுறாங்க. ஏன்னா சீமானுக்கு வரும் ஓட்டுலாம் பார்த்தோம்னா அது குறிப்பிட்ட ஒரு ஜாதியோ ஒரு ஒரு மதம் மதத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற வர ஓட்டு கிடையாது. யங்ஸ்டர்ஸ், பெருசா அரசியல் புரிதல் இல்லாதவர்கள், அம அடி அரசியல் அமைப்பு மீது ஒரு கோபம் இருப்பவங்க, திமுக அதிமுக அரசியல் ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு ப்ரொட்டஸ்டாட்டு யங்ஸ்டர்ஸ் போட்டு பெரிய அளவுக்கு சி சீமான் தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா எல்லா பூத்துலையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த இடங்கள் அதிகமாக இருக்கும், இங்கே கம்மியாக இருக்கும் அப்படின்னு ஒரே மாதிரி தான் அவர் ஓட்டிங் பேட்டர்ன் இருக்கும். ஸோ அப்படின்னு ஜென்ரலாக அவர் வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட இந்த ஜாதி அவர் பின்னாடி நிற்குதுன்னு சொல்ல முடியாது, எல்லா தரப்பு மக்கள்கிட்டும் அவருக்கு ஆதரவு.
ம்.
அதே மாதிரி விஜய்க்கு வந்து எல்லா செக்ஷன்ஸும் ஓவர்வெல்மிங்காக சீமானோட அதிகமான இருக்கு.
ம்.
சீமானுக்கு அந்த ஐடியாலஜி, அவர் சொல்ற ஒரு சில கருத்துக்கள்ல ஏற்புடைய ஏற்க ஏற்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அதெல்லாம் இருப்பாங்க.
நிச்சயமா.
பட் விஜய் ஒன்றும் ஐடியாலஜி பேசில வரல. அவர் நான் திமுக அதிமுக பொதுவாக மாற்று ஸ்ட்ரைட்டா சிம்பிளா விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்தபோது மாற்றம் சொல்லி வர்றாரு. அவர் வந்து உள்ள இந்த இந்த ஜாதிக்கு இது பண்ணணும் அப்படின்னு அந்த சோசியல் இன்ஜினியரிங்ல அது பண்ணல. அவரோட சினிமா பாப்புலாரிட்டி வந்து அவரோட அக்செப்டன்ஸ் ஈஸியாக கொடுக்கும். இப்போ சீமானு ஒப்பிடும்போது விஜயோட அக்செப்டன்ஸ் லெவல்ஸ் வந்து அதிகம். ஸோ இப்போ சீமானுக்கு என்ன ஆச்சுன்னா இந்த யங்ஸ்டர்ஸ் தான் பெருசாக பின்னாடி போ போயிடுவாங்கன்னு அது நம்ம கண்ண தெரியுது. இப்போ இப்போ வீக்கர் செக்ஷன்ஸ்ல இருக்க யங்ஸ்டர்ஸ், லேடிஸு, நான் வீட்டில் நம்ம வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் அவங்க அரசியல் ரெகுலராக பார்த்து யார் என்ன சொல்றாங்கன்னு பார்க்குற ஆட்கள் கிடையாது. அவங்களுக்கு யாருக்கும் ஓட்டு போ ஓட்டு போடணும். இப்போ திமுக அதிமுகல அவங்க ஊழல் நடக்குது, இது நடக்க பல்வேறு குற்றச்சாட்டுகளா ஆண்ட கட்சிக்கு ரெண்டுமே அப்படின்னு இருக்கும்போது இப்போ புதுசாக யாரோ வரணும்னு பா பார்க்கும்போது விஜய் எடுக்கிறாங்க. விஜய் வந்து எந்த ஐடியாலஜிக்கலும் அவரை ஃபிட்டாக ஃபிட்டாக அவர் பொதுவான எல்லாருக்குமான ஆளாக தான் வராரு. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விஜய்க்கு வந்து இந்த அன்ஆர்கனைஸ்ட் ஓட்ஸ் நிறைய போகும், அன்னார் மாற்றம்னு வரக்கூடிய ஓட்ஸ் நிறைய போகும்.
ம்.
அந்த அந்த ஆங்கிள் பார்த்தா சீமானுக்கு ஒரு பெரிய ஒரு லாஸ், இந்த மாற்றம் ஒரு சீமான் ஒரு லாஸ் இருக்கும், பிஜேபிக்கும் ஒரு லாஸ் இருக்கும். பட் பிஜேபி வந்து அது ஒரு அதிமுகன்ற கூட்டணி போயிட்டு ப்ளஸ் அவங்க ஹிந்துத்வா அந்த ஐடியாலஜி இருக்கு, அந்த ஐடியாலஜி கொஞ்சமா அவங்க அந்த அந்த ஓட்ஸை கொஞ்சம் ரீட்டைன் பண்ணிடுவாங்க. அது அந்த ஸோ அப்படி போகும்போது பிஜேபிக்கு பெருசாக லாஸ் இருக்கு. பட் சீமானுக்கு வந்து மாற்றம்னு ஒரு ஓட்டு அதிகமாக இருக்கு. அது வந்து பெரிய அளவு விஜய் பின்னாடி போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விஜயோட அக்செப்டன்ஸ் சீமானோட அதிகம்.
பொதுவா எந்த மாதிரியான மாவட்டங்கள்ல பின்னடைவு அதிகமா இருக்கும்? அதை பத்தின ஏதேனும் தரவுகள் இருக்கா உங்ககிட்ட?
நிச்சயமா இப்போ பார்த்தோம்னா இப்போ வந்து சி பெரிய ஃபர்ஸ்ட் விஜயோட இம்பாக்ட் எங்கே அதிகமாக இருக்கும்? அர்பன் சென்டர்ஸ்ல பயங்கரமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா ரூரல்லாம் அவங்க ஒரு சில கட்சியில் கமிட்டி இருப்பாங்க.
ம்.
அர்பன் சென்டர்ஸ்ல யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க, படித்த இளைஞர்கள், அவங்கெல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் அவர்கிட்ட பெருசாக இருக்கு. ஸோ அப்படி போக சென்னையில் சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக். ஏன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல எடுத்த ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சீமான் வாக்கு வங்கி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
ம்.
காரணம் வந்து அண்ணாமலை வந்து இந்த என்டிஏன்ற ஒரு அமைப்பை ஃபார்ம் பண்ணி ஸ்ட்ராங்காக நின்று மாற்றம், அது கொஞ்சம் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை வச்சு ஒரு இஷ்யூவாக நின்னதால அவங்க வந்து ஓட்ஸ் கொஞ்சம் எடுத்தது. நீங்கள் கமல்ஹாசன் வந்த பொழுதும் பார்த்தீங்கன்னா சென்னையில் நல்ல ஓட்டு வந்துருக்கு. ஏன்னா கொஞ்சம் எலிட் செக்ஷன்ஸு, மிடில் கிளாஸ் மத்தியில் கொஞ்சம் இவங்கெல்லாம் பொலிட்டிக்கல் அப்ளிகேஷன் பெருசாக இருக்காது.
ஆமா.
அப்போ சென்னையில் பெரிய பெரிய அளவுக்கு ஸோ சென்னையில் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து விஜயால் ஏற்படுத்த முடியும். அடுத்தாப்புல என்னன்னா தென் மாவட்டங்கள்ல, இப்போ தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சீமானுக்கு வந்து மற்ற பகுதிகளில் உள்ள தென் மாவட்டங்கள்ல வளர்ச்சி இருபத்தி நாலுல இருபத்தொன்று இருபத்தி நாலு வளர்ச்சி கம்மியா இருக்கு.
ம்.
பட் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்னு அதிகமாக இருந்துச்சு. காரணம் என்னன்னா அன்னைக்கு தென் மாவட்ட மக்கள் பொதுவாக இந்த முக்குலத்தோர் செக்ஷன்ஸ்ல எடப்பாடிக்கு எதிரான ஒரு மனநிலை நிறையவே இருக்கு.
ஆமா.
இவர் சீமான் வந்து இருபத்தி ஒன்று தேர்தல் முன் சசிகலாவை சந்திச்சது, அவங்க ப்ரோ சசிகலா ஸ்டாண்ட் எடுத்தது. அதே மாதிரி இவங்க வந்து தினகரன் வந்து ஒழுங்கா அந்த எலெக்ஷன் கான்ஃபிடண்டா ஃபேஸ் பண்ணாததால அது முக்குலத்தோர் யங்ஸ்டர்ஸ் பெரிய அளவுக்கு சீமான் பின்னாடி ஓட்டு போட்டு ஓட்டு ஓட்டு போட்டாங்க. இன்ஃபேக்ட் நம்ம பார்த்தோம்னா நீங்க திண்டுக்கலுக்கு தெற்கால பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், எல்லா ஒரே ஒரு தொகுதியில் தான் நாம் தமிழ் பத்தாயிரம் ஓட்டு கம்மியாக எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. அது எதுனா கோவில்பட்டி.
ம்.
கோவில்பட்டி காரணம் தினகரன் கண்டெஸ்ட் பண்ணாரு.
ம்.
மற்ற எல்லா தொகுதியிலும் பத்தாயிரம் ஓட்டு மேல எடுத்திருக்காங்க நாம் தமிழர். ஸோ அவங்க முக்குலத்தோர் செக்ஷன்ஸ் யங்ஸ்டர்ஸ் வந்து நல்ல வரவேற்பு இருந்து. ஆனா அந்த அந்த யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் இந்த இருபத்தி நாலுல வந்து பெரிய இப்போ தினகரனும் பன்னீரும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போனதால பெரிய அளவுக்கு என்டிஏ பின்னாடி ஷிஃப்ட் போயிருக்காங்க. இந்த ஓட்டு வந்து எடப்பாடிக்கு ஏத்துக்காத ஓட்டு, இந்த யங்ஸ்டர் இந்த ஓட்டுக்கு வந்து எடப்பாடியை ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ என்டிஏல அந்த ஓட்டு மறுபடியும் எடப்பாடி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா இருபத்தி ஆறுல இருந்து பொறுத்து பார்க்கணும்.
ம்.
அது அது சீமானுக்கும் வரலாம், இல்ல விஜய்க்கும் போகலாம். விஜய் எடுக்கிற இந்த ஸ்டாண்டை பொறுத்து இருக்கு. விஜய் ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டு கரெக்டா எடுத்து வந்துட்டாருன்னா அந்த விஜய் விஜய்க்கு அந்த ஓட்டு போறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ then மாவட்டங்கள் நல்ல ஒரு செட்பேக் இருக்கு. அதே சமயம் வட மாவட்டத்துல வந்து போலரைசேஷன் இந்த அலையன்ஸ் ஃபார்ம் ஹெவியா இருக்கும்போது சீமானுக்கும் விஜய் ரெண்டு பேருக்கும் செட்பேக் இருக்கும்.
ம்.
போலரைசேஷன் அப்படின்னா ப்ரோ பிஎம்கே பிஎம்கே இன்க்ளூசிவ் அலையன்ஸ்க்கு எதிராக பிஎம்கே எதிர்ப்பு வாக்குகள் கன்சாலிடேட் ஆகும், இப்படிதான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்மால் செக்ஷன் தான் இந்த ஓட்டு இந்த இந்த போலரைசேஷன் வெளில இருக்கும்.
ம்.
இதுல வந்து விஜய் விஜய் அந்த போலரைஸ் ஓட்ஸ் மத்தியில எடுக்க முடியாது. போலரைஸ் ஆகாத சின்ன எக்ஸ் சின்ன செக்ஷன்ல இருந்து எடுக்க முடியும். ஸோ ஆப்வியஸ்லி சீமானோட ஓட்டு தான் இங்கே இங்கே வட மாவட்டத்துலையும் கொஞ்சம் பெருசாக அடி வாங்கும். அடுத்து வந்து டெல்டாவிலையும் கொங்கு மண்டலத்திலையும் எப்படி எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்க. கொங்கு மண்டலத்துல திமுக அதிமுக ஃபைட் அதிகமாக இருந்தா திரும்பவும் வட மாவட்டத்தில் நடந்த கேஸ் மாதிரி இப்போ சீமானோட வாக்குகள் தான் கொஞ்சம், ஏன்னா யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் அங்கே வெளில வரலாம்.
ம்.
டெல்டா மாவட்டத்திலையும் விஜய் கரெக்டாக ஸ்டாண்ட் எடுத்து போய் போயிட்டாருன்னா அங்கேயும் கொஞ்சம் நிறைய ஒரு இம்பாக்ட் இருக்கும். ஸோ சீமானுக்கு இம்பாக்ட் கரெக்டாக இருக்கும், ப்ரொவைடட் விஜய் எலெக்ஷன் எப்படி ஃபேஸ் பண்ண போறாருன்னு பொறுத்து இருக்கு. விஜய் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் கேண்டிடேட் கரெக்டாக போட்டுருவாரா, கரெக்டாக போட்டு ஒழுங்கா ஸ்டாண்ட் எடுத்து நின்றுட்டாருன்னா நிச்சயமா எல்லாருக்கும் ஒரு சிக்னிஃபிகன்ட் பாதிப்பு இருக்கு. அப்படி இருக்கிறதுல பெரிய பாதிப்பு சீமான் அதான் இருக்கும்னு நான் நம்புறேன்.
சீமான் என்னதான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டாலுமே கூட அவர் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் மீது ஒரு சர்ச்சை எப்பவுமே எழும். ஏன்னா சம்பந்தமே இல்லாத ஒரு வேட்பாளரை சம்பந்தமே இல்லாத மாவட்டத்துல நிறுத்துறது.
இல்லை, அது அது சீமானோட என்னன்னா, சீமான் ரெண்டாம் கட்ட தலைவர் தலைமையை அந்த கட்சி வளர்க்கக்கூடாது ரொம்ப தீர்மானமா இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவரோட அச்சம் என்னன்னா, சப்போஸ் ரெண்டாம் கட்ட தலைவர் வந்துட்டாங்கன்னா அது அந்த ஆட்களை வைத்து திமுக அதிமுக கட்சியை உடைச்சிருவாங்க, இல்ல கட்சி வெளில வந்தாங்க.
நிச்சயம்.
இப்போ ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் அந்த கட்சியை ஒரு ப்ராமிசிங் லீடர்ஸ் எமர்ஜ் இருந்தாங்க.
ம்.
இப்போ அவங்க எங்க இருக்காங்க?
திமுக.
அதான் அதே மாதிரி ஸோ அந்த ஒரு ஒரு அமைப்பை வளர்க்க வளர்க்கக்கூடாது ரொம்ப தீர்மா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்காரு.
ம்.
வர்ற ஓட்டு தன்னோட லீடர்ஷிப் வர ஓட்டு இருக்கணும் இருக்கணும்னு நினைக்கிறாரு. தன்னை தவிர கட்சியில் வேறு யாருக்கும் ஓட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியில் தான் போறாரு. விஜயும் கிட்டத்தட்ட அதுதான். விஜய் லீடர்ஷிப் தான்.
ம்.
விஜய் லீடர்ஷிப்பா சீமான் லீடர்ஷிப்னா சீமான் ஓகே, ஒரு ஐடியாலஜி இருக்கு, ஒரு ஆர்கனைசேஷன் எல்லாமே இருக்கு. அதை தாண்டி விஜய்க்கு வந்து எல்லா செக்ஷன்ஸ்லையும் கொஞ்சம் விஜய்க்கு நல்ல வரவேற்பு இருக்கு. ஒரு மோர் அக்செப்டன்ஸ் விஜய்க்கு அதிகம். ரெண்டு பேரும் பெ- அமைப்பு அமைப்பாளர் இல்லை, அக்செப்டன்ஸ் வைத்து விஜய் மேலே வருவாருன்றது தான் என்னோட என்னோட பார்வை.
நிச்சயமா அப்படி பார்க்கும்போது விஜய்க்கு ஃபேவரா சீமான் செயல்படலாம்ல, கேண்டிடேட்டை வந்து மாத்தி போட்டு ஆன்டி டிஎம்கே பேசுற மாதிரி பேசி விஜய்க்கு ஃபேவரா பண்ணலாம்ல.
இல்லை, விஜய்க்கு கேண்டிடேட் பேஸ்ட் ஓட்டு வரதான் கிடையாது.
ம்.
இப்போ சீமானுக்கு வந்து என்ன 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 பண்ண என்னன்னா இப்போ மாற்றம்னு வர ஓட்டு அவர் அவர் நோக்கி வருதுன்னு நான் சொன்னேன். இன்னொரு தரப்பான ஓட்டு எப்படி எப்படி சீமானுக்கு வரும்னா, அவர் வந்து ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் கொஞ்சம் பார்த்து பண்றாரு. ஒரு ஊர்ல வந்து ஒரு சமூகம், குறிப்பிட்ட சமூகம் இருக்கு. ஆனா அந்த சமூகத்தை புறக்கணிச்சு திமுக அதிமுக வேற ஒரு சில ஒரு சில சமூக வேற சமூகத்துக்கு சீட்ஸ் கொடுத்துன்னா வச்சுக்கோங்களேன். இவர் என்ன பண்றாரு, அந்த புறக்கணிக்கப்பட்ட அந்த சமூகத்துக்கு ஒரு சாதம் சீட்டு கொடுத்துட்டு ஒரு ப்ரொடெஸ்ட் ஓட்டாடு நம்ம என் ஜாதிக்காரங்க ஓட்டு போடுறோம் அப்படி ஓட்டு எடுக்கிறாரு.
ம்.
இது சீமானுக்கு சீமானுக்கு அது ஆட்கள் இருக்கு. விஜய்க்கு வந்து அந்த மாதிரி அமைப்பு இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். விஜய்க்கு வர்றது ஒரு ஒரு கேஸ்ட் ரிலிஜன் பேஸ்ட் ஓட்டு கிடையாது. ஸோ இந்த செக்ஷன்ல இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி சீமான் கொஞ்சம் ஈட்டே ஆகலாம். மற்றபடி இதை வந்து பொதுவாக தி திமுக அது கெமிஸ்ட்ரி கூட்டணி கெமிஸ்ட்ரியில இருக்கிற பிரச்சனை. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்தா எனக்கு விருப்பம் இல்லை பாஜக ஓட்டு போடுறது, பாஜக இப்போ ஓட்டர்ஸ்க்கு வந்து அதிமுக ஓட்டு போட போட விருப்பம்னா அந்த தொகுதியில் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ப்ரொட்டஸ்ட் ஓட்டாட்ட சரி நம்ம சரி வேற யாருக்கா போடுவாங்க சொல்லி சீமானுக்கு போட்டு போடலாம். அவங்க அந்த தரப்புல விஜய்க்கும் போட வாய்ப்பு இருக்கு. எல்லாரும் விஜய் எப்படி கேம்பெயின் பண்றாரு பொறுத்து விஜயோட கேம்பெயின் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். எலெக்ஷன்ல தன்னை எப்படி பொசிஷன் பண்ணிக்கிறாரு அப்படின்னு ரொம்ப முக்கியம்.
இப்ப அடுத்ததா வந்து மிகப்பெரிய ஒரு கேள்வி என்ன, தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து போட்டியிடுவாரா, இல்ல கேண்டிடேட்ஸ் மட்டும் போட்டு இந்த படத்தெல்லாம் வர மாதிரி அவர் போட்டியிடாம இருப்பாரா என்ன?
இதுதான் விஜய்க்கு இருக்க மிகப்பெரிய சவாலான ஒரு ஏரியா. ஓகே, என்னன்னா விஜய் வந்து பொசிஷனிங் நல்லா சொன்ன திரும்ப திரும்ப விஜய் எப்படி தன்னை பொசிஷன் பண்ணிக்கிறாருன்னு பார்க்கணும்னு இதுதான் பொசிஷனிங்.
ம்.
இப்போ வந்து அவர் தான் போட்டியிட மாட்டேன், கேண்டிடேட்ஸ் மட்டும் போட்டிட்டானே அந்த இடத்துல விஜய் வந்து க்ளோஸ் தான், அவர் ஜெயிக்க மாட்டேன்னு அங்கேயே ஒத்துவார்.
ஆமா.
அவரால் அந்த எந்த ஒரு இம்பாக்டும் ஏற்படுத்த முடியாது. விஜய் ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தணும்னா அவர் போட்டியிட்டு தான் தீரணும். இப்போ சீமான் ஒரு இம்பாக்ட் ஒரு சீமான் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல சரி இருபத்தொன்னு சரி போட்டியிட்டார்.
ம்.
போட்டியிட்டதால அவர் வெற்றி பெறல. பட் அவர் போட்டியிடாமல் போயிருந்தாருன்னா அதுவே அதுவே பெரிய பர்செப்ஷன் லாஸாக இருக்கும், அதுவே பெரிய செட்பேக் ஆகும். ஸோ விஜய் கண்டிப்பாக போட்டிட்டு தான் தீர வேண்டும். ஆனால் என்ன சிக்கல்னா இன்னைக்கு இருக்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எந்த தொகுதியிலையுமே விஜய் போட்டியிட்டா உறுதியாக ஜெயிக்க முடியும்னு சொல்ல முடியாது.
விஜய்க்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதி எதுவுமே கிடையாது.
ம்.
இதுதான் யதார்த்தம். ஏன்னா திமுக அமை அதிமுக அமைப்பை தாண்டி வெற்றி பெறுவது என்பது இங்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க ஜெயிக்கலாம், அதுக்கு அடுத்து எஃபர்ட் இங்க போடணும். பட் அப்படி ஒரு எஃபர்ட்டை போட்டா அதுவே உங்க மற்ற இடங்கள்ல செட் ஆகும். இப்போ கமலஹாசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் கோயத்தூர்ல பெரிய எஃபர்ட் போட்டார், அங்கேயே தங்கி இருந்து எல்லா எஃபர்ட் போட்டார்.
ம். ம்.
பட் அது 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 அப்படி போட்டது என்ன பிரச்சனைன்னா மற்ற தொகுதியில் அவரால் பிரச்சாரம் ஒழுங்கா பண்ணல. ஸோ மற்ற தொகுதியில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கமலஹாசன் போட்ட ஓட்டர்ஸ் வந்து சீமானுக்கு நிறைய ஷிஃப்ட் ஆயிருக்காங்க.
ம்.
அவங்களும் மாற்றம் அந்த ஒரே ஓட்டர்ஸ். அப்புறம் சீமான் போட்டு போடலாமே, ரூரல் செக்ஷன் நல்லா ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. ப்ளஸ் கமலோட ஓட்டுன்றது ப்ரூவன் ஓட்டு, நாலு பர்சன்ட் இவருங்க ஓட்டு இருக்குன்னு ப்ரூவ ப்ரூவன் ஓட்டாக இருந்தால் அவர் ஷிஃப்ட் ஆகிறாங்க. ஸோ அந்த இருபத்தொன்னுல அவர் கமலஹாசன் செஞ்சு தவிர விஜய் செய்யக்கூடாது, போட்டியிடணும். அதே சமயம் ஆஹ் அங்க ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி அக்ரஸும் போகக்கூடாது. இப்போ வந்து சீமான் சீமான் அந்த விஷயத்தில் தெளிவாக பண்றாரு. ரெண்டாயிரத்தி பதினாறு சரி இருபத்தாறு சரி, அவர் எம்எல்ஏ பெருசா எஃபர்ட் ஜெயிக்கல, நான் மட்டும் ஜெயிச்சு என்னவா பண்ண போறேன் அப்படின்ற அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டு அவர் போயிட்டாரு. அவர் எம்எல்ஏ ஆகணுன்றத பண்ணுன்னா பல தொகுதியில் ஒரு சில தொகுதியில் இருக்கு. இப்போ காரைக்குடி போற தொகுதியில் இருபத்தொன்னு கண்டஸ்ட் பண்ணுற வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
பட் அவர் அந்த மாதிரி எஃபர்ட் எடுக்கல. தமிழ்நாடு எல்லா தொகுதியிலுமே ஒரே மாதிரி பிரச்சனை பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தான் கிட்ட போனாரு. அது அதுல சக்சீடும் ஆனார். அவருக்கு அவர் ஓட்டு வந்துருச்சு. விஜயும் அந்த அப்படிதான் போகணும். இன்னும் சொல்ல போனா விஜய்க்கு வந்து சீமானுக்காவது போய் யாரோ கிட்டயோ யார்கிட்டயோ தோக்கறதுல வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சீமான் ஒரு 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 டைரக்டரா இருந்தவர் தான், அவர் சக்சஸ்ஃபுல் டேரக்டரும் கிடையாது.
ஆமா.
பட் விஜய் இவ்வளவு பெரிய ஸ்டாரா இருந்து ஒருத்தர்கிட்ட தோக்கும்போது விஜய் லீடர்ஷிப் அங்கேயே கொஸ்டின் ஆகும். ஸோ விஜய் வந்து போல்டா ஒரு டிசிஷன் எடுத்தா உறுதியா பத்து பர்சன்ட் மேல. அது என்னன்னா எந்த தொகுதியிலனா தோக்க போறீங்க, அது ஏன் யாரோ அட பேர்த்தையாவது ஒரு நபர்கிட்ட தோக்கணும், அதுக்கு நீங்க கொளத்தூர்லேயே போட்டிடலாம்ல. நான் சீமான் போனாட்டு ஸ்டாண்ட்னா கொளத்தூர்ல ஸ்டாலினுக்கு எதிராக போட்டிடுற ஸ்டாண்ட் எடுத்தாரு. பட் ஆனால் அவர் கடைசி நேரத்துல போட்டிடல. அப்படி போட்டிட்டு இருந்தா சீமான் எடுத்த ஓட்டு ரெண்டு பர்சன்ட் அதிகமாக எடுத்திருப்பாரு. பட் எடுக்கல. விஜயும் அது இப்போ போல்டா வந்து கொளத்தூர்ல ஸ்டாலினுக்கு எதிராக போட்டிட்டாலும் அவர் கண்டிப்பா தோத்து போவார். ஆனால் அந்த அவர் போல்டா நிக்கிறதுக்கால மற்ற தொகுதியில பெரிய இம்பாக்டா அவருக்கு கிடைக்கும், அவருக்கு பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும். திமுக எது எதிர்ப்பு ஓட்டுகள் அவர் பின்னாடி நல்ல கன்சால்டேட் ஆகும். ஸோ இந்த ஸ்டாண்ட்ல அவர் நல்லா வளரலாம். ஸோ விஜய் எப்படி அந்த எலெக்ஷனை ஃபேஸ் பண்றாரு அப்படின்னு பொறுத்தா இருக்கு. ஆஸ் ஆஃப் now விஜய்க்கு நான் நான் விஜய் சீமான் கம்பேரிசன்ல விஜயோட அக்செப்டன்ஸ் லெவல்ஸ் அதிகம்.
ம்.
சீமானை விட, அண்ணாமலையை விட, எல்லா விட விஜய் அக்செப்டன்ஸ் இந்த இன்றைய அரசியல் அவரோட கரிஸ்மேட்டிக் லீடர் இந்திய அரசியல் களத்தில் யாருமே இல்லை. நான் திமுக அதிமுக தலைவர்கள் சேர்த்து தான் சொல்றேன். திமுக அதிமுக என்னன்னா அவர் அவங்க பின்னாடி அமைப்பு இருக்கு, அதை பலமான அமைப்பு இருக்கு, அதில் நிற்கிறாங்க. விஜயோட அக்செப்டன்ஸ் லெவல்ஸ் எல்லா விட அதிகன்றதால அதுல எமர்ஜி வருவாருன்றது தான் என்னோட பார்வை.
நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெகவுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.